பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான்கு தன்மைகள் நமது ஈமானை பாதுகாக்கும். ஒன்னாவது லபுத்துல் லிசான், நாவடக்கம் என்பது நமது ஈமானை பாதுகாக்கும். தேவையில்லாதவர்களை பற்றி பேசி தெரியாமல் நமது நாவை நாம் பாதுகாத்துக் கொள்வது கண்டிப்பாக நம்மளிடத்தில் உள்ள ஈமானை, இஸ்லாமிய தன்மையை அது பாதுகாத்திடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யகுல் ஹைரன் அவ் லயஸ்முத். யார் அல்லாஹுவை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டுள்ளார்களோ அவர்கள் தனது நாவினால் பேசும்போது நல்லதையே பேசட்டும், அப்படி இல்லையா மௌனமாக இருக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. எனவே நாம் நமது நாவினால் நல்லதை பேசுவது, தீயதிலிருந்து நமது நாவை பாதுகாத்துக் கொள்வது, புறம் பேசுவது, கோள் சொல்வது, கெட்ட வார்த்தைகள் பேசுவது, ஆபாசமான வார்த்தைகள் பேசுவது, இவைகளிலிருந்து நாம் நமது நாவுகளை பாதுகாத்துக் கொள்வது நமது ஈமானை பாதுகாக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கெல்லாம் சொல்லி காட்டுகிறாங்க. இரண்டாவது தர்க்குமாலா யானி, தேவையில்லாத செயல்களை விடுவது நமது ஈமானை பாதுகாக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலா யானிஹி. ஒரு மனிதனுடைய இஸ்லாமிய அழகிய பண்பாடுகளில் கட்டுப்பட்டது அவன் தனக்கு தேவையில்லாததை விட்டு விடுவது என்று சொன்னாங்க. நமக்கு எது தேவையோ அதை செய்ய வேண்டும், தேவையில்லாததை விட்டுவிட வேண்டும். தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுவது ஈமானை கெடுத்துவிடும். தேவையில்லாத செயல்களை விட்டும் நாம் நம்மளை பாதுகாத்துக் கொள்வது ஈமானை பாதுகாக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. மூணாவது லபுத்து நஃப்ஸ், சுய கட்டுப்பாடு நமது ஈமானை பாதுகாக்கும். தன்னடக்கம், சுய கட்டுப்பாடு, கோபம் போன்ற நிலைகளிலிருந்து தன்னை பாதுகாத்து அடக்கி வாழ்வது போன்ற நல்ல செயல்கள் எல்லாம் நமது ஈமானை பாதுகாக்கும். ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, அவுசினி யா ரசூலுல்லாஹ், எனக்கு உபதேசம் பண்ணுங்க என்பதாக ஒரு சஹாபி கேட்டுக்கிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தக்லப், கோவப்படாதே, உனது சுய கட்டுப்பாட்டை மீறி நீ அதிகமா கோவப்படாது, உன்னை நீ அடக்கிக்கோ. கோபத்துடைய நேரத்தில் உன்னை அடக்கி வாழ்வது கண்டிப்பாக உன்னுடைய ஈமானை பாதுகாக்கும், உனக்கு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். எனவே சுய கட்டுப்பாடு அவசியம், சுய நல்ல ஒழுக்கங்கள் அவசியம். தீய செயல்களை செய்யாமல் சுய கட்டுப்பாட்டோடு வாழ்வது அவசியம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கெல்லாம் சொல்லி காட்டுகிறாங்க. நாலாவது சலாமத்துல் கல்பு, யாரை பற்றியும் தவறாக நினைக்காத நிம்மதியாக வாழக்கூடிய உள்ளம், நல்ல மனசு, நல்ல உள்ளம், நிம்மதியான உள்ளம், இது நம்மளுடைய ஈமானை பாதுகாக்கும்.
யாருக்கும் எந்த கெட்ட எண்ணங்கள் கொள்ளாமல், பிறரை பற்றி தவறாக நினைக்காமல், பிறருடைய விஷயத்தில் கெட்ட விஷயங்களை நாம் நமது மனதில் போட்டுக் கொள்ளாமல் நமது மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்வது ஈமானை பாதுகாப்பதற்கு ஒரு வழியாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு எதுவெல்லாம் வேண்டும் என்று நாம் விரும்புவோமோ அதுவெல்லாம் பிறருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்புவது, இதுதான் ஈமானுடைய அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதாவது தனக்கு எதுவெல்லாம் வேண்டும் என்று நாம் எப்ப விரும்புவோம்? நல்ல பெயர் கிடைக்க வேண்டும் என்பதாக விரும்புவோம், நல்ல மதிப்பு கிடைக்க வேண்டும் என்பதாக விரும்புவோம், கெடுதியிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாக நாம் விரும்புவோம். எதுவெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்புவோமோ அது பிறருக்கும் கிடைக்க வேண்டும் நம்மின் மூலமாக. மேலும் எதுவெல்லாம் நமக்கு பிறரின் மூலமாக ஏற்படக்கூடாது என்பதாக நாம் நினைப்போமோ அதையெல்லாம் பிறருக்கு நம்மின் மூலமாக ஏற்படுவதை விட்டு நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது நமது ஈமானை பாதுகாக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அன்பானவர்களே, பிறர் பெயரை நாம் கெடுத்து விடக்கூடாது, பிறருடைய மரியாதை நாம் குலைத்து விடக்கூடாது, பிறருக்கு எந்த விதத்திலும் நாம் கெடுதி செய்து விடக்கூடாது. எப்படி பிறர் நம்மள்ட்ட நல்லா நடந்துக்கிறோம்னு நாம நினைக்கிறோமோ இதே மாதிரி பிறர்கிட்ட நாம நல்லா நடந்துக்கிறணும். இது ஈமானிய அழகிய தன்மைகளில் கட்டுப்பட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கெல்லாம் சொல்லி காட்டுகிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது ஈமானை நாம் பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பினை நமக்கு தந்து, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நமது ஈமானை பாதுகாக்குமோ அந்த விஷயங்களை நாம் மேற்கொண்டு வாழ்ந்து, எந்த விஷயங்கள் எல்லாம் நமது ஈமானை, அல்லாஹின் மீதுள்ள நம்பிக்கையை, ஈமான் என்றால் என்ன? அல்லாஹின் மீதுள்ள நம்பிக்கை, அல்லாஹ் ரசூலின் மீதுள்ள அந்த நம்பிக்கையை எதுவெல்லாம் கெடுக்குமோ அதிலிருந்து நாம் நம்மளை பாதுகாத்து, எதுவெல்லாம் நமது ஈமானை அதிகமாக்குமோ அதையெல்லாம் நாம் செய்து அல்லாஹுடைய பேர் அருளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவையும் அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் நம் எல்லோருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.